அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பல ஆயத்துகளின் மூலமாக இந்த சூனியங்களோ சூனியத்தினுடைய தன்மைகளை விளக்குகின்றார். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அந்த கைத்தடியை பாம்பாக மாற்றக்கூடிய ஒரு ஆற்றலை அல்லாஹ் தஆலா தந்திருந்தான். கீழே போட்டால் அது பெரிய பாம்பா மாறிடும். பல இடங்கள்ல குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த ஃபிரௌன் தன்னுடைய நாட்டில் உள்ள எல்லா சூனியக்காரர்களையும் ஒன்றாக அழைத்து கூட்டி ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி ஒரு முக்கியமான நாளிலே இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்யக்கூடிய சூனியம் பெரியதா, அவர்களுடைய சூனியம் பெரியதா? அவர்களுடைய சூனியத்தை இவர் வென்றுவிட்டால் இவரை உண்மையாக நபி என்பதாக நம்புவோம் என்பதாக சொல்லி அந்த சூனியக்காரர்களை எல்லாம் ஒன்றாக ஒரு இடத்திற்கு அழைத்தான். அந்த சூனியக்காரர்கள் ஃபிரௌனிடத்திலே ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். நாங்கள் இந்த சூனியத்திலே வெற்றி பெற்றுவிட்டால் எங்களுக்கு என்ன கிடைக்கும், என்ன தருவீர் என்பதாக. ஃபிரௌன் சொன்னா, என்னிடத்துல ரொம்ப நெருக்கமானவர்களாக நீங்கள் ஆயிடுவீர்கள், எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்களா. ஃபிரௌன் என்பவன் மாபெரிய ஆட்சி உள்ளவனாக இருந்தான். அவனுக்கு நெருக்கமாக ஆகிவிட்டால் எல்லா விதமான வசதி வாய்ப்போடு அவர்கள் இருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். அதனால எனக்கு ரொம்ப நெருக்கமானவர்களாக ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி, அந்த கூட்டம் கூட்டப்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு தரப்புல ஒரு பக்கத்தில் நிக்கிறாங்க, சூனியக்காரர்கள்லாம் எதிர் தரப்புல நிக்கிறாங்க. அப்ப கேட்கப்பட்டது, நாங்க நீங்க முதல்ல செய்யறீங்களா நான் முதல்ல செய்யட்டுமான்னு கேட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலாவுடைய உத்தரவுப்படி நீங்களே முதல்ல செய்யுங்க என்பதாக சொன்னாங்க. எல்லாரும் த கையில வச்சிருந்த கைத்தை கீழே போட்டாங்க. கீழே போட்ட உடனே எல்லாம் பாம்புகளாக நெளிந்து வரக்கூடிய காட்சியை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்டார்கள். யுஹய்யலு இலைஹி மின் சிஹரிஹிம் அன்னஹா தஸா என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லுகின்றார். அவர்களுக்கு அவருக்கு ஒரு தோற்றம் காட்டப்பட்டது. அந்த சூனியக்காரர்கள் செய்த சூனியத்தின் காரணமாக அந்த பாம்புகள், அந்த கயிறுகள் எல்லாம் நெளிந்து போகக்கூடிய ஒரு தோற்றம் உண்டாக்கப்பட்டது. பாம்பை போல எல்லாம் நெளிந்து வரக்கூடியது. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபௌஜஸ ஃபீ நஃப்ஸிஹி ஹீஃபத்தம் மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய உள்ளத்திலே பயந்தார்கள். வெளியே காட்டிக்கொள்ள உள்ள ஒரு மாதிரி பயம் ஏற்பட்டுச்சு. ஏன்னா நிறைய பாம்பு, ஆயிரக்கணக்கான பாம்பு வருது அப்படின்னு சொல்லி உள்ளத்துல பயந்தாங்க. பயத்தை மறைத்து வைத்தார். அல்லாஹ் சொல்றான், வெளியே வெளியே காட்டல, பயத்தை மறைத்து வைத்தார். நபிமார்கள், அது உயர்ந்த நபி ரசூலாக இருக்கக்கூடிய உடனே அல்லாஹ் தஆலா இடத்துல சொன்னாங்க, யா அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ் இடத்துல ரிப்போர்ட் பண்ணாங்க. உடனே அல்லாஹ் சொன்னா, லா தஹஃப் யா மூசா, மூசாவே நீ பயப்படாதே. என்னிடத்துல என்னுடைய சன்னிதானத்தில் ரசூல்மார்கள்லாம் பயப்படக்கூடாது, என்னுடைய சன்னிதானத்தில் ரசூல்மார்கள்லாம் பயந்துடக்கூடாது. லா தஹஃப், நீ பயப்படாத என்று அல்லாஹ் தஆலா சொல்லி, இன்னஹு லா யகாஃபு லதையல் முர்சலூன், முர்சல் ரசூல்மார்கள் இடத்துல பயப்படக்கூடாது, பயப்பட மாட்டாங்க. ஆகவே அல்கி அசாக், உம்முடைய கைத்தடியை போடுவீராக அப்படின்னு சொன்னான். கைத்தடியை தூக்கி போட்டாங்க. போட்ட உடனே இது ஒரு பெரிய பாம்பாக மாறி அந்த கயிறு கயிற்று பாம்பு போன்று இருக்கக்கூடிய அந்த கயிறுகளை எல்லாம் இது தூக்கி சாப்பிட்டுச்சு, முழுங்கிடுச்சு.
சாப்பிட்ட உடனே அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உத்தரவிட்டா திரும்ப அதை எடுத்தாங்க, கைத்தடியாக மாறிடுச்சு. மறுபடியும் அந்த கயிறெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியாது. போட்ட ஆயிரக்கணக்கான கயிறுகள்லாம் பாம்பாக இருந்த அந்த கயிறு எங்க போச்சுன்னு தெரியாது. கைத்தடி கைத்தடியா தான் இருக்குது. மறுபடியும் சாப்பிட்ட உடனே வயிறு பெருசா போயிடும். ஆயிரம் ஆயிரம் கயிறையும் சாப்பிட்டா எவ்வளவு பெருசு இருக்கும் வயிறு. அப்ப அந்த கயிறுலாம் எங்க போச்சு? மோஜிசா என்பதுக்கும் இந்த சூனியம் என்பதற்கு இதுதான் வித்தியாசம். மோஜிசா என்பது நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட விஷயம், கொடுக்கப்பட்ட அற்புதங்கள். அதே மாதிரி சாதாரண நபிமார்கள் அல்லாத மனிதர்களுக்கு ஒரு அற்புதம் கொடுக்கப்பட்ட அதுக்கு பேர் கராமத்தின் பேர். பேர் தான் மாத்தம், விஷயம் ஒன்னா இருக்கும். மோஜிசா என்பது நபிமார்களுக்கு கொடுக்கப்படுவது, கராமத் என்பது வலிமார்களுக்கு கொடுக்கப்படுவது, சாதாரண மூமினான மனிதர்களுக்கு கொடுக்கப்படுவது. இந்த மோஜிசா என்பதோ கராமத் என்பதோ உண்மையிலேயே இருக்கக்கூடியது. மூசா அலைஹிஸ்ஸலாம் போட்டாங்க பாருங்க பாம்பு, அந்த கைத்தடி, அது பாம்பா மாறிச்சு. அது உண்மையிலேயே பாம்பு தான். அது அங்க போய் தொட்டாங்கன்னா பிடிச்சுக்கும், அது கடிச்சாங்கன்னா விஷம் இருக்கும். அது உண்மையிலேயே பாம்பாக மாற்றம் பெற்றது. ஆனா அவங்க போட்ட கயிறுலாம் தோற்றத்தில் தான் பாம்பே தவிர உண்மையிலே அது கயிறு தான். அதே மாதிரி ஒரு செடியை நட்டு வச்சிருப்பான், அதுல மாம்பழம் எல்லாம் வரும், இலை இருக்கும், மாங்காய் இருக்கும், மாம்பழம் வரும், பூவெல்லாம் இருக்கும். ஆனா உண்மையில கிட்ட போய் பாத்தீங்கன்னா அதுல ஒண்ணும் இருக்காது. அது கண்களை மறைத்து விடுகின்றார்கள், அங்கே ஒரு தோற்றம் ஏற்படுகின்றது, அவ்வளவுதான். ஆனா உண்மையிலே ஒரு நபியா இருக்கக்கூடிய ஒரு மா ஒரு குச்சியை நட்டு வச்சு அதுல மரம் வைக்கிறான்னு வச்சுங்க. எத்தனையோ மோஜிசாக்கள் உலகத்துல நபிமார்களுக்கு ஏற்பட்டு இருக்குன்னு அப்படி வச்சுக்கோங்க. அப்படி இருந்தா உண்மையிலே அது மரமா தான் இருக்கும். இப்படி கையை நீட்டுவான், சூனியம் செய்யக்கூடிய மனிதன் கையை நீட்டுவான், அந்த கையில இருந்து தண்ணீர் கொட்டி கொண்டு இருக்கும், தண்ணி அப்படியே ஊத்திக்கிட்டே இருக்கும். இது பாக்குறவங்களுக்கு தண்ணி மாதிரி தெரியும், கிட்ட போய் பார்த்தா கை தான் இருக்கும், தண்ணி இருக்காது, வெறும் கை தான் இருக்கும். சூனியத்தின் காரணமாக தண்ணீரை போன்ற ஒரு தோற்றத்தை அவன் உண்டாக்குறான், அவ்வளவுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கையிலிருந்து தண்ணி வந்துச்சு, ரெண்டு விரல்களுக்கு மத்தியில, ரெண்டு விரல் மத்தியில தண்ணி, ஒரு கோப்பை தண்ணி இருந்துச்சு. படையினர் நிறைய ஏராளமான பேர் மடை படையினர் இருந்தாங்க, மக்கள் இருந்தாங்க, சஹாபாக்கள். தண்ணீர் இல்லை குடிக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு, மற்ற உபயோகத்திற்கு தண்ணீர் இல்லாம இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் முறையிட்டார்கள். ஒரு கோப்பையை கொண்டு வர சொன்னார்கள். அந்த கோப்பையில கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு. அந்த கோப்பைக்குள்ளே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய ரெண்டு விரல் அப்படி வச்சுக்கிட்டாங்க. பிறகு அந்த விரல்களுக்கு, ரெண்டு விரல்களுக்கு மத்தியில் இருந்து நீர் ஊற்று போன்று ஊறி வெளியே வந்து கொண்டிருந்தது தண்ணீர். அது அந்த படையினர் எல்லாமே குடித்தார்கள், குளித்தார்கள், தங்களுடைய தோல் பைகளிலே நிரப்பி வைத்துக் கொண்டார்கள். அந்த படைக்கும் அந்த தண்ணீரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையிலிருந்து வந்தது. அது நம்ம வரலாற்றில் நம்ம பார்க்கிறோம், சரியான செய்தி அது. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கையிலிருந்து வந்த தண்ணி உண்மையிலே தண்ணி. அது அது எப்படிப்பட்ட தண்ணி? அந்த தண்ணியை பற்றி வரலாற்றிலே சொல்லப்பட்டு இருக்கின்றது. உலமாக்களுடைய ஏகோபித்த முடிவு ஜம்ஜமை விட அதிகமான சிறப்புடையது.
உலகத்துல இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் சொர்க்கத்தில் உள்ள தண்ணீர், சொர்க்கத்திலையும் தண்ணீர் இருக்குது. மிம்மாஇன் கைரி ஆசின், அது கெட்டு போகாத தண்ணீர் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை விட உயர்ந்தது ஜம்ஜமுடைய ஜம்ஜம் தண்ணீர். மக்காவில் இருக்கக்கூடிய ஜம்ஜம் தண்ணீர் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை விட உயர்ந்தது. அந்த ஜம்ஜமை விட உயர்ந்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய விரல்ல இருந்து வந்த தண்ணீர் என்பது உலமாக்களுடைய முடிவு. அப்படிப்பட்ட தண்ணீர் கையிலிருந்து வந்தது. இது சூனியம் அல்ல, இது முஅஜிஸ். சரி, அதனால மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த காரியம் இருக்கின்றதே அது சூனியம் அல்ல, அவர்கள் செய்தது சூனியம். இப்ப சூனியம் என்பது மக்களுடைய கண்களுக்கு ஒரு விதமான மாய தோற்றத்தை ஏற்படுத்தி